வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் சென்னை மற்றும் தூத்துக்குடி விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு மாண்முக அமைச்சரன் திரு கே நேரு அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு ஏவா வேலு அவர்களே அமைச்சர் அண்ணன் தாமு அன்பரசன் அவர்களே அமைச்சர்கள் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களே அண்ணன் ஆவடி நாசர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களே அண்ணன் தாயகம் கவி அவர்களே அண்ணன் எம் கே மோகன் அவர்களே அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே அண்ணன் மயிலை வேலு அவர்களே அண்ணன் ஜோசப் சாமியன் அவர்களே அண்ணன் காரம்பாக்கம் கணபதி அவர்களே அண்ணன் கருணாநிதி அவர்களே அண்ணன் கே பி சங்கர் அவர்களே மருத்துவர் எழுந்தர் அவர்களே சகோதர பரந்தாமன் அவர்களே சகோதர வெற்றி அழகன் அவர்களே அண்ணன் ஐட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களே சகோதர எபினேசர் அவர்களே சௌதர பிரபாகராஜா அவர்களே சகோதரர் ஹசன் மௌலானா அவர்களே வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா அவர்களே துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளே அலுவலர்களே அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றனர் முதலமைச்சருடைய தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு கொரோனா பெருந்தொற்று பெருமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு என அடுத்தடுத்து எதிர்கொண்ட பேரிடர்களை மிகச்சிறப்பாக கையாண்டு மக்களை காப்பாற்றியது அந்த கனமழை வெள்ளப்பெருக்கை பாடமாக பாடமாகக் கொண்டு மழைநீர் வடிகால்களை சீரமைப்பது வெள்ளம் வடிகின்ற கால்வாய்களை தூழ்வாரும் பணியை வேகப்படுத்துவதென என பல்வேறு திட்டப்பணிகளை நம்முடைய அரசு மேற்கொண்டது இன்னும் பல பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன ஆனாலும் கடந்த ஆண்டு வரலாறு காணாத பொழுது மக்கள் மிகுந்த சிறப்பதற்கு ஆளானார்கள் அவற்றையெல்லாம் மனதில் வைத்து இந்த மழையை எதிர்கொள்ள நாம் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம் வடகிழக்கு பருவமழை இன்னும் ஒரிரு வாரங்களில் தொடங்கிவிடும் என்று தெரிகின்றது அதனால் மழைநீர் வடிகால் பணி மின்வாரிய கேபிள்களை அமைக்கும் பணி குடிநீர் குழாய்களை அமைக்கின்ற பணி என ஏற்கனவே செய்து வரும் பணிகளை விரைந்து முடிக்கும்படி உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன் அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காமல் தடுக்கின்ற வகையில் புதிய பணிகளை எடுப்பதற்கு முன் நாம் ஏற்கனவே எடுத்து முடிக்காமல் உள்ள பணிகளை செய்து முடிக்கும்படி உங்களை எல்லாம் வலியுறுத்தி நான் கேட்டுக்கொள்கின்றேன் நேற்று கூட மாண்பு நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மழைநீர் வடிகால்கள் தூர்வாரும் பணிகள் நீர் கால்வாய்களில் ஆகாய தாமரைகளை அகற்றும் பணிகள் என்று மழைக்காக நாம் எடுத்து வருகின்ற முன்னேற்பாடுகளை பணிகள் குறித்து எடுத்துக் கூறியிருந்தார்கள் தாழ்வான பகுதிகள் மழைக்காலங்களில் அதிகமாக தண்ணீர் தேங்கும் பகுதியின் பட்டியல் நம்மிடம் வார்டு வாரியாக உள்ளது அதனால் தேங்கும் மழைநீரை வெளியேற்றும் மோட்டார் பம்புகள் மக்களை காப்பாற்றி அழைத்து வருவதற்கான படகுகளை ஒரே இடத்தில் வைத்திராமல் அந்தந்த வார்டுகளுக்கு இப்போதே பிரித்து வழங்கி பாதுகாப்பு வைத்திருப்பது அவசியம் தாமதத்தை தவிர்க்க எங்கெல்லாம் மழைநீர் அதிகமாக தேங்குமோ அதற்கு அருகிலேயே சமையல் கூடங்களை அமைத்து சமைத்து வழங்கினால் மக்களுக்கு உரிய நேரத்தில் நம்மால் உணவு வழங்க முடியும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதேபோல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பால் பாக்கெட்டுகளை வழங்க கவுன்சிலர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடும்பொழுது அவர்கள் கேட்கின்ற பால் பாக்கெட்டுகளை உடனடியாக வழங்க உரிய அறிவுறுத்தல்களை ஆவின் நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றேன் ஒரு வார்டுக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் பால் பாக்கெட்டுகள் ஆயிரம் பிரெட் பாக்கெட் என்ற அளவிற்கு வழங்குவதற்கு நாம் இப்பொழுதே தயாராக இருக்க வேண்டும் அதற்கான அறிவுறுத்தல்களை நம்முடைய மாநகராட்சி வருவாய் அலுவலர்களுக்கு வழங்கியிருக்க வேண்டும் சென்னையில் அம்பத்தூர் மாதவரம் காக்கலூர் ஆகிய இடங்களில் ஆவின் பால் பாக்கெட்டுகள் தயாரிக்கப்படுகிறது கடந்த மழையில் அந்த பகுதியில் மழை நீர் சூழ்ந்ததால் பால் பாக்கெட்டுகளை அங்கிருந்து வெளியே எடுத்து வருவதில் சிரமம் ஏற்பட்டது அதுபோன்ற சூழல் ஏற்படாத வகையில் அந்த இடங்களையும் ஆய்வு செய்து சரி செய்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் கடந்த ஆண்டு பெய்த கனமழையின் போது பெரும்பாலான இடங்களில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது செல்போன்களும் செயல்படவில்லை நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள ஒருவரை மற்றவர்கள் தொடர்பு கொள்ள மிகுந்த சிரமமான ஒரு நிலை சூழ்நிலை ஏற்பட்டது அதனால் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகள் அளவில் பயன்படுத்துவதற்கு வயர்லெஸ் போன்களை வழங்கலாமா என்பது குறித்து உரிய முடிவு எடுக்க வேண்டும் கடந்த மழையின் பொழுது சாலையில் விழும் மரங்களை அப்புறப்படுத்த தாமதம் ஏற்பட்டது மாநகராட்சியுடைய பார்க் துறையிலும் பணியாளர்கள் குறைவு என்பதால் தாமதம் ஏற்படுவதாக சொன்னார்கள் அதுபோன்ற காரணங்களை மக்கள் இப்பொழுது ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதேபோல மரம் வெட்டும் உபகரணங்களை கூடுதலாக இருப்பு வைத்திருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும் மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் குழாய் வழியாக வழக்கமாக வழங்குகின்ற மெட்ரோ வாட்டரை வழங்க முடியாத சூழலில் டேங்கர் லாரி மூலமாக தாமதமின்றி குடிநீர் வழங்குவதை அனைவரும் உறுதி செய்ய வேண்டும் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கும் பொழுது நம்மால் மின் இணைப்பு வழங்க முடியாது அதனால் தாழ்வான உள்ள இபி பாக்ஸ்களை இப்போதே உயர்த்தி வைப்பதற்கான நடைமுறை மேற்கொள்ள வேண்டும் மழைநீர் சூழ்ந்துள்ள ஒட்டுமொத்த பகுதியும் இருள் மூழ்கிவிடும் பொழுது வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்காவிட்டாலும் ஜெனரேட்டர் மூலம் பிரதான சாலைகளிலும் இணைப்பு சாலைகளும் லைட்டுகளை கட்டி போக்கஸ் லைட்டுகளை கட்டி எரிய விடுகள் என்று கடந்த மழையின் பொழுது மக்கள் கோரிக்கை வைத்தனர் அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுமாறு நான் கேட்டுக் பழை வெள்ளம் போன்ற இயற்கை பொழுது மக்களிடம் பணியாற்றுவதில் நீண்ட நெடிய அனுபவம் உள்ள எங்களுடைய கழகத்தினரையும் மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்று தானாக முன்வந்து பணியாற்றுகின்ற என்ஜிஓஸ் தன்னார்வலையும் நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு வார்டுகளிலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு அலுவலர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இளைஞர்கள் என்ஜிஓஸ் தன்னார்வலர்களை கொண்ட வாட்ஸ்அப் குழுப்புகளை நாம் உருவாக்க வேண்டும் மீட்புப் பணி உணவுப் பொருட்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது போன்ற பணிகளில் அவர்களை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் சட்டமன்ற உறுப்பினருடைய தலைமையில் இயங்கும்படி உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள் அரசு அலுவலர்களை அறிவுறுத்த வேண்டும் சிதிலமடைந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் பழமையான சுனாமி குடியிருப்புகள் போன்ற இடங்களில் வாழும் மக்களை எச்சரிக்கை வைத்து அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்க வேண்டும் மழைநீர் தேங்கும் பகுதிகள் ரிலீஃப் சென்டர்ஸ் மோட்டார்கள் போட் உட்பட நம்மிடம் கையிருப்பில் உள்ள உபகரணங்கள் சமையல் கூடங்கள் தன்னார் குறித்த விவரங்கள் என ஒட்டுமொத்த தகவல்களையும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கும் வகையில் நம்முடைய சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டு அறையான இன்டிகிரேட்டட் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் ஐசிசிசி மேலும் பலப்படுத்துவது அவசியம் சமூக வலைதளங்களில் வரும் மக்களுடைய கோரிக்கைகள் புகார்கள் அதேபோல் மக்கள் பிரதிநிதிகளுடைய கோரிக்கைகள் அவற்றுக்கான தீர்வுகள் என அனைத்தும் ஐசிசிசி மூலம் ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த கட்டுப்பாட்டு அறை இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் மழை நேரத்தில் நான் தினமும் அந்த கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து அன்றன்று நடந்த பணிகளை ஆய்வு செய்து மறுநாள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் அறிவுறுத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அரசு அலுவலர்களும் அதிகாரிகளும் நம்முடன் களத்தில் இருக்கிறார்கள் என்று அந்த எண்ணம் ஏற்பட்டுவிட்டார் அரசாங்கம் நம்முடைய நிற்கிறது இந்த மழையை சமாளித்து விடலாம் என்ற நிபதி மக்களுக்கு வந்துவிடும் அந்த வகையில் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பணிகளை அமைத்துக் கொள்வோம் என்று கேட்டுக் கொள்கின்றேன் எப்போதுமே அரசு துறைகளுக்குள் நாம் ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டு வருகின்றோம் அதுவும் பேரிடர் நேரங்களில் இந்த ஒருங்கிணைப்பு வழக்கத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும் அனைத்து அரசு துறைகளும் இணைந்து பணியாற்றுமாறு கேட்டுக் கொள்கின்றேன் அதேபோல மக்களுடைய கோரிக்கைகளுக்கு நான் தீர்வு காணும் அதற்கான ரிப்ளை பதில்களை உடனுக்குடன் சமூக வலைதளங்களில் அளித்திட வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றேன் பேரிடர் ரிலீஃப் சென்டர் கம்யூனிட்டி கிச்சன் அமைக்கப்பட்டு இருக்கும் இடங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறு கேட்டுக் கொள்கின்றேன் எனவே நம்ம ஒவ்வொரு ஒவ்வொருவரும் நம்முடைய பணிகளை அமைத்துக் கொள்வோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன் கொள்கின்றேன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து நம்முடைய சக அமைச்சர்கள் பெருமக்களுடன் சேர்ந்து மூன்று ஆய்வுக் கூட்டங்களை ஏற்கனவே நடத்தியுள்ளோம் அந்த ஆய்வுக் கூட்டங்களில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கைகள் அந்த பணிகளின் தற்போதைய நிலை குறித்து இங்கே நாம் விவாதிக்க உள்ளோம் என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க